பூமியை போன்ற மற்றொரு உலகத்தில் அத்தீரா தேவதை கடவுளாக இருந்தாள். நன்மைகளின் தேவதையாக எலேராவையும் தீமைகளின் தேவதையாக நாடியாவையும் நியமித்தாள். இரண்டு தேவதைகளுக்குள்ளும் தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற போட்டி உருவாக அவர்களுக்குள் ஒரு போட்டியை அறிவித்தாள் அத்தீரா. எல்டோரியா நாட்டின் இளவரசியான ஜேனை கொலை செய்து எல்டோரியா நாட்டின் அரசனாக டைரஸை ஆக்குவது என நாடியாவும், இளவரசியை காப்பாற்றி மீண்டும் அவளை அரசி ஆக்குவது என எலேராவும் முயற்சி செய்ய வேண்டும். இந்த போட்டியில் யார் வெல்கிறார்களோ அவர்களே உங்களில் பெரியவர் என்று கூற இருவரும் தங்கள் சக தேவதைகளின் உதவியுடன் போட்டியில் இறங்குகிறார்கள். இரண்டு முறை இளவரசியை கொலை செய்ய நடந்த சூழ்ச்சியில் இருந்து இளவரசியை எலேரா காப்பாற்றி விடுகிறாள். டைரசுக்கு எதிரியாக யார் இருக்கிறார்கள் என்று மாயக்கண்ணாடியில் பார்த்த எலேரா டைரஸின் மனைவி லூயிஸ் தான் டைரஸின் எதிரி என கண்டு அதற்கான காரணத்தையும் அறிகிறாள். ஒரு காலத்தில் டைரஸின் நண்பனாக இருந்த நிக்கோலின் காதலிதான் லூயிஸ். லூயிஸ் அழகில் மயங்கிய டைரஸ் தன் அண்ணன் எல்டோரியா நாட்டின் அரசன் வேகனிடம், நீங்கள் லூயிஸ் வீட்டிற்கு சென்று அவளை பெண் கேட்க வேண்டும் என்று கூறுகிறான். அவன் பேச்சைக் கேட்டு அவன் அண்ணன் அரசன் வேகனும் பெண் கேட்க லூயிஸ் வீட்டுக்கு செல்கின்றார். தன் வீட்டுக்கு முன் அரசின் பரிவாரங்கள் வந்து நிற்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ஹால்டோ வீட்டிற்கு வெளியே ஓடி வந்து அரசரின் முன் தலை குனிந்து நிற்கிறான். ஹால்டோ, உன் வீட்டிற்கு விருந்தினராக வந்திருக்கிறோம் என்று சிரித்தபடி அரசன் வேகன் கூற, தாங்கள் சொல்லி அனுப்பியிருந்தால் நானே வந்திருப்பேன். இந்த அடிமையின் வீட்டை தேடி தாங்கள் ஏன் வரவேண்டும் என கூறினான். தேவையிருந்தால் தேடித்தான் செல்ல வேண்டும் என்று கூறி வீட்டுக்குள் இளவரசி ஜேன் மற்றும் அரசியுடன் நடக்கத் தொடங்கினான். அவன் பின்னால் அடிபணிந்து சென்ற ஹால்டோ அங்கு கிடந்த ஆசனங்களைக் காட்டி அரசே அமருங்கள் என்று கூற, அமர்ந்த வேகன், எங்கே உனக்கு ஒரு மகள் உண்டு அல்லவா, அவளை காணவில்லை என கேட்டான். உள்ளேதான் இருக்கிறாள், அழைத்து வருகிறேன் என்று வீட்டிற்குள் ஓடினார். ஹால்டோரின் வீட்டை தன் கண்களால் அளந்த அரசன் வேகன் நல்ல வசதியாகத்தான் வாழ்கிறான் என மனதுக்குள் நினைத்துக் கொண்டான். வீட்டுக்குள் இருந்து ஹால்டோ வெளிவர அவர் பின்னால் லூயிஸ் வந்தாள். அவள் அழகை கண்டு ஆச்சரியப்பட்ட வேகன் இவளை மனைவியாக அடைய வேண்டுமென்று டைரஸ் நினைப்பதில் தப்பில்லை என்று எண்ணினான். லூயிஸ் வேகன் முன் மண்டியிட்டு வணங்கினாள். பின் அரசி முன்பும் வணங்கினாள். லூயிஸை மீண்டும் ஒருமுறை பார்த்த வேகன் ஹால்டோர் இடம் பேசத் தொடங்கினான். ஹால்டோ, நான் நேரடியாக விஷயத்திற்கு வந்து விடுகிறேன். உன் மகளை எங்களுக்கு பிடித்து போய்விட்டது. இவளை என் தம்பி டைரசுக்கு மனம் முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். நீ என்ன சொல்கிறாய் என்று அரச தோரணையுடன் கேட்டான்.
வேகனின் கேள்வியை கேட்ட ஹால்டோ மட்டுமல்ல, லூயிஸும் அதிர்ந்து போனாள். சுதாரித்துக் கொண்ட ஹால்டோ, அரசே, அரச குடும்பத்தில் திருமணம் செய்ய என் மகள் அதிர்ஷ்டம் செய்திருக்க வேண்டும் எனக் கூறிய ஹால்டோ சற்று தயக்கத்துடன், அரசே, மன்னிக்க வேண்டும். இவளுக்கு வேறு ஒருவருடன் திருமணம் நிச்சயமாகிவிட்டது என்று கூற சற்று அதிர்ச்சி அடைந்த வேகன், அப்படியா? யாருக்கு திருமணம் செய்து வைக்கப் போகின்றாய் என்று கேட்டான். தங்கள் உபதளபதி நிக்கோலுடன்தான் என்று ஹால்டோர் சற்று தடுமாற்றத்துடன் கூறினான். நிக்கோலுடனா? சரி, அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ உன் மகளை டைரஸுக்கு திருமணம் செய்து கொடு என்று அதிகாரத்துடன் கூறினார். அரசே, தங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு பேச எனக்கு அதிகாரம் இல்லை. இருந்தாலும் என் மகளிடம் ஒரு வார்த்தை தாங்கள் பேசுங்கள் என பயத்துடன் கூறினார். அப்படியா எனக் கேட்ட வேகன், லூயிஸ், என் தம்பியே திருமணம் செய்து கொள்ள உனக்கு சம்பந்தமா எனக் கேட்க, அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். நானும் நிக்கோலும் பல வருடங்களாக காதலிக்கின்றோம். திருமணம் செய்து கொள்ள தேதியும் குறிப்பிட்டு ஆகிவிட்டது. இது உங்கள் தம்பி டைரஸுக்கும் தெரியும். அப்படி தெரிந்துமா உங்களை எங்கள் வீட்டுக்கு அனுப்பினார் என்று சற்று தைரியத்துடன் அரசனை நோக்கி கேட்டாள். அவள் கூறியதைக் கேட்டு சற்று அதிர்ச்சி அடைந்த வேகன் அதை வெளியில் காட்டாமல் மறைத்தான். டைரஸ் சொல்லி நாங்கள் இங்கு வரவில்லை, உன்னை பற்றி கேள்விப்பட்டுதான் வந்தோம். நாங்கள் இங்கு வந்தது டைரஸுக்கு தெரியாது என்று சமாளித்தான். நிலைமையை உணர்ந்து கொண்ட அரசி, டைரஸும் நிக்கோலும் நெருங்கிய நண்பர்கள் இல்லையா என கேட்டாள். ஆம், இரண்டு பேரும் நண்பர்கள். நேற்று கூட இருவரும் சேர்ந்துதான் என்னை பார்க்க வந்தார்கள் என்று கூறினாள். நேற்றைக்கு முன் டைரஸை பார்த்திருக்கிறாயா என அரசி கேட்க, இல்லை, நேற்றைக்குதான் நிக்கோல் எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார் என்று லூயிஸ் கூறினாள். ஏதோ திட்டத்துடன் தான் டைரஸ் தங்களை அனுப்பியிருக்கிறான் என்று புரிந்து கொண்ட அரசி அரசரிடம், சரி, புறப்படுங்கள். ஒருவரை காதலித்து திருமணம் செய்ய போகும் பெண்ணே நாம் கேட்பது அநாகரிகம் என அரசரிடம் கூறி எழும்பினாள். உடனே வேகனும் எழும்பினான். அரசி ஹால்டோரிடம், எங்களுக்கு இந்த விபரம் தெரியாது. உங்கள் மகளை நிக்கோலுக்கே திருமணம் செய்து கொடுங்கள். எங்களை மன்னித்து விடுங்கள் என்று கூறி புறப்பட்டாள். சரட் வண்டி வீரர்கள் சூழ அரண்மனையை நோக்கி சென்றது.
வழியில் வேகன் யோசனையுடன் அமர்ந்திருக்க அரசி வேகனிடம், லூயிஸ் தன் நண்பனின் காதலி என்று தெரிந்த பிறகும் உங்கள் தம்பி எதற்கு நம்மை ஹால்டோரிடம் அனுப்பினான் என்று கேட்க, எனக்கும் அதுதான் புரியவில்லை, யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினான். டைரஸின் பல மோசமான குணாதிசயங்களை ஏற்கனவே அரசி அறிந்திருந்தாள். டைரஸ் ஏதோ திட்டத்துடன் தங்களை அனுப்பியிருக்கிறான் என்று புரிந்து கொண்ட அரசி டைரஸ் திட்டம் என்னவாக இருக்கும் என்று யோசிக்க தொடங்குகிறாள். அரண்மனையில் டைரஸ் உட்கார முடியாமல் தவிப்போடு அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தான். அவன் மனது முழுவதும் லூயிஸ் ஆக்கிரமித்திருந்தாள். அவன் மனதில் பெண் கேட்க சென்ற ஹால்டோ வீட்டில் என்ன நடந்திருக்கும் என்று யோசிக்க முடியவில்லை. அரண்மனைக்கு வெளியே அரசன் வரும் சத்தத்தை கேட்ட டைரஸ் வெளியில் ஓடி வந்தான். அரண்மனை வாசலுக்குள் நுழைந்த வேகனிடம், என்ன, ஹால்டோ பெண் கொடுக்க சம்மதித்து விட்டாரா என ஆர்வத்துடன் கேட்க கோபமடைந்த வேகன், அவள் உன் நண்பன் நிக்கோலின் காதலி. இருவருக்கும் திருமணம் முடிய தேதியும் குறித்து விட்டார்கள். எல்லாம் தெரிந்தும் எதற்கு எங்களை அனுப்பினாய் என கோபத்துடன் கேட்க வேகன் உண்மையை அறிந்து விட்டான் என்பதை புரிந்து கொண்ட டைரஸ், லூயிஸை எனக்கு திருமணம் செய்து கொடுக்க சம்மதித்தார்களா இல்லையா என்று சற்று கோபத்துடன் கேட்டான். அவர்கள் சம்மதித்தாலும் நான் சம்மதிக்க மாட்டேன். அவள் உன் நண்பனின் காதலி. நீ செய்வது சிநேகித துரோகம் என்று கோபத்துடன் கூற, துரோகத்தைப் பற்றி எனக்கு தெரியும் என்று கூறிய டைரஸ் அரசியிடம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று கேட்டான். அரசி டைரஸிடம், அவர்கள் உண்மையை கூறினார்கள். நாங்கள் திரும்பி வற்புறுத்தி கேட்கவில்லை, உடனே வந்து விட்டோம். நண்பனின் காதலியை அடைய நினைப்பது தவறு டைரஸ் என்று அறிவுரை கூறினாள். அவள் கூறிய அறிவுரையை காதில் வாங்கிக் கொள்ளாத டைரஸ் அங்கிருந்து கோபத்துடன் வெளியேறினான்.